ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணேஷ சதுர்த்திக்காண்டி kolukattai எப்படி செய்வோன்னு பார்ப்போம். சிம்பிளாக தான் செய்ய போகிறேன், ரொம்ப இது இல்லை. ஒரே ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு அரை கப்பு, ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவு. இந்த ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவுக்காக வேண்டி ஒரு கப்பு அளவு மண்டை வெல்லம் ஒரு கப்பு வாங்க, அமுக்கி வச்சு ஒரு கப்பு. இந்த மண்டை வெல்லத்தை, இந்த வெல்லத்தை நம்ம இப்போ இந்த மாதிரி சஸ்பெனில் போட்டு நம்ம வெந்நீரில் காய்ச்சி ஊற்ற போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ தண்ணி முக்கால் கிளாஸ் ஊற்றிருக்கு, இன்னொரு கால் கிளாஸ் ஊற்றிருக்கு. மொத்தம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இது கரைஞ்ச உடனே நம்ம மாவில் போட்டு பிசைவோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து மாண்டவெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவில் ஊற்றி பிசைய போகிறோம். இது வடிகட்டி ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிறத தான் தண்ணியை தான் ஊற்றுறேன். பால் மண்டை வெல்லம் கொதிக்க வச்சு மண்டை வெல்லம் இனிப்பு பால் காய்ச்சி ஊற்றிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றி நல்லா கை தொடக்கூடாது. இருக்கிற எல்லா தண்ணியும் ஊற்றிடுவோம். இதோடு சேர்த்து ஏலக்காய் ரெண்டு இடிச்சு பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். தோலை எடுத்துட்டு இதை மட்டும் போடுவோம். இப்போ ஆறிடுச்சு, நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் எள்ளு பொரிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருவோம். ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு எள்ளு போட்டு தான் kolukattai செய்யணும். வேறு எது போட்டாலும் போட்டாட்டாலும் எள்ளு போடணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சு இந்த இடியாப்ப தட்டு வச்சு ஒரு சொட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு சொட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி இப்போ நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் செய்ய போகிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஷேப்லேயும் செய்யலாம். அப்புறம் இது மாதிரி வச்சு மூடிட்டா மூடி லாக் பண்ணிடுவோம். இது வேகட்டும். ஒரு தடவை பார்ப்போம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்குது. அநேகமாக வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அநேகமாக வெந்துருச்சு. இப்போ கணேஷ சதுர்த்திக்கான kolukattai ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூஜைக்காண்டி தயார் பண்ணுவோம். இந்த மாதிரி kolukattai செஞ்சு கணேஷ சதுர்த்தி கணேஷ் பூஜையை பூஜிக்கணும்.